வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவுக்கு மிக கடுமையான நெருக்கடிகளை வழங்கிக்கிட்டே இருக்காரு. டேரிப்பில் ஆரம்பித்து இந்தியாவின் மீது அவதூறு கருத்துக்களை பரப்புறதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி இந்தியர்களுக்கு இந்த H1B visa வழங்குவதில் மிகப்பெரிய ஒரு டேக்ஸை வந்து அறிவிச்சிருக்காப்புல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு $2,500 செலுத்திக்கிட்டு இருந்த இந்த H1B visa engage பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இப்போ வந்து வருடத்திற்கு கிட்டத்தட்ட $1,00,000 வந்து அரசாங்கத்துக்கு டேக்ஸாக கட்டினா மட்டும்தான் H1B விசாவில் ஒரு ஆளை எடுக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்காப்புல. இது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை வந்து இந்தியர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் இல்லை. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து டேலண்டுகளுமே ஒரு மிகப்பெரிய கனவு என்னென்னா அமெரிக்காவில் போயிட்டு வேலை பார்க்குறது அப்படிங்கிறது. அது நம்ம சாதாரணமாக கிராமத்தில் சொல்லுவோம், நீ வந்து இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை தம்பி, நீ வந்து அமெரிக்காவில் உன் மூளைக்கு அமெரிக்காவில் இருக்க வேண்டிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் வந்து நம்ம வந்து வழக்கமாக சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேலண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் H1B விசாவில் வேலைக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி அமெரிக்காவுடைய ஐடி நிறுவனங்கள் சரி, அமெரிக்காவுடைய டெக்கில் இந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸாக இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்தியர்களும் இந்தியர்களுடைய கடின உழைப்புமே காரணம் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்தியர்கள் வந்து ஒன்றும் அமெரிக்கர்களுடைய வேலையை வந்து அவ்வளோ ஈஸியாக எளிமையாகலாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிக கடுமையான உழைப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். நேரங்காலம் பார்க்காம தன்னுடைய அர்ப்பணிப்பை மிகப்பெரிய அளவில் தன்னுடைய டேலண்டை, டெக் டேலண்ட் மட்டும்தான் வந்து அமெரிக்காவில் இந்த விசாவில் போக முடியும். இல்லை அப்படின்னா அமெரிக்க நிறுவனங்கள் ஒன்றும் மூளை இல்லாத நிறுவனங்கள் கிடையாது இந்தியர்களை அழைச்சி கொண்டு போய் வேலைக்கு வைக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு அமெரிக்காவினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்த இந்த டெக் டேலண்ட்ஸை வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்புனால கிட்டத்தட்ட ஒரு 6லிருந்து 7 லட்சம் இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா H1B visa வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 85,000 பேருக்கு வழங்குறாங்க. இதில் 70% அதிகமான இந்தியர்கள் வந்து இந்த விசாவில் வந்து அமெரிக்காவுக்கு போகிறாங்க. இது வந்து இந்த லாட்ரி, அமெரிக்க லாட்ரி, விசா லாட்ரி முறையில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 60,000 பேர் வந்து அமெரிக்காவுக்கு இந்த H1B visa மூலியமாக அமெரிக்காவுக்கு செல்கிறாங்க. இதில் எங்கெங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய நிறுவனமான மெட்டா, கூகுள் இது போன்ற நிறுவனங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்திய நிறுவனங்களும் வந்து அமெரிக்காவோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து TCS, Infosys, Wipro, HCL, Tech Mahindra, Cognizant இது போன்ற ஐடி நிறுவனங்கள்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து தலைமையகத்தை வந்து வச்சு நாம இந்தியர்களை H1B விசாவுக்குள்ள வந்து அங்கே அழைச்சிட்டு போயிட்டு வேலை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கர்களுக்கும் அவர்கள் நிறையா வந்து வேலைகள்